மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அதே போல தமிழக அரசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறோம். என்ன சொல்லி பார்த்தா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நீங்க தமிழ்நாட்டில் நீங்க ஜாதி வாரி கணக்கெடுத்து ஜாதி வாரி, அதாவது வேட்டை கவுண்டர் எவ்வளவு இருக்காங்க, கொங்கு வேளாளர்கள் எவ்வளவு இருக்காங்க, அருந்ததியர் எவ்வளவு இருக்காங்க, நாடார் சமுதாய மக்கள் எவ்வளவு இருக்காங்க, பள்ளர் இருக்கா எவ்வளவு இருக்காங்க, படையாச்சி எவ்வளவு இருக்காங்க, வன்னியர் எவ்வளவு இருக்காங்கன்னு சொல்லி அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நீங்க அரசியலை பிரதிநிதித்துவம் தர வேண்டும். கொங்கு மண்டலத்திலே இது நான் சொல்லித்தான் ஆகணும். நான் சொல்லினா வேற யாரும் சொல்ல முடியாது, சொல்றது இல்லை. அதனால நான் பதிவு பண்ணித்தான் ஆகணும், தவறா நடத்திக் கொள்ள வேண்டாம். எஸ்சி தொகுதியை தவிர்த்து, எப்படி மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியை தவிர்த்து குறிப்பிட்ட சமூகத்திற்கே வந்து எல்லா கட்சியுமே வந்து அங்கீகாரம் தரது எல்லா சமூக மக்கள்கிட்டையும் பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்த ஏமாற்றத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றி அமைப்பார் என்ற நம்பிக்கையில சமூகநீதி காவலராக திகழக்கூடிய மாண்புமிகு ச மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமூகநீதியை நிலைநாட்டுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களை கொங்கு மண்டலங்கள மாற்று சமூகத்திற்கு, ஏன்னா இன்னைக்கு ஈரோடு எடுத்துக்கங்க, முதலியார் சமூகத்திற்கு இன்னைக்கு சந்திரகுமார் அண்ணா எம்எல்ஏ இருக்காரு. அது மாதிரி நிறைய தொகுதிகள் நம்ம சொல்ல முடியும். இது மாதிரி மக்கள் தொகையின் அடிப்படையிலே அனைவருக்கும் சமநீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.